நாடாளுமன்ற தேர்தலின் மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நேற்று குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் நடைபெற்றது. பிரதமர் மோடி அகமதாபாத் நகரில் உள்ள ஒரு வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு செலுத்தினார். பிரதமர் மோடி வாக்களிக்க வரும்போது சாலையில் திரண்டிருந்த பாஜக தொண்டர்கள் அவருக்கு அமோக வரவேற்பு கொடுத்தனர். வாக்களித்துவிட்டு வெளியே வந்த மோடி தனது கையை உயர்த்தி வாக்கு செலுத்தியதற்கு அடையாளமாக விரலில் மை வைக்கப்பட்டிருப்பதை காட்டினார். முன்னதாக கூட்டத்தினரை நோக்கி கையசைத்தபடி வந்த மோடி பார்வையற்ற இளம்பெண் ஒருவர் தன்னை அழைப்பதை பார்த்ததும் அவரது அருகில் சென்றார். பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்கும் SPG குழுவினர் பிரதமரை தடுக்க முயன்ற போதும் அவர்களை விலகி இருக்க சொல்லிவிட்டு அந்த பெண்ணுடன் பேசினார். மோடி சந்தித்த அந்த இளம்பெண் இரு கண்களிலும் பார்வை இல்லாதவர் என்று அருகில் உள்ள மற்றொரு பெண்மணி சொல்வதை வீடியோவில் காண முடிகிறது. பார்வை திறன் மாற்றுத்திறனாளியான அந்த பெண் தேர்தலில் பாஜகவுக்காக தான் பிரச்சாரம் செய்திருப்பதாக கூறுவதையும் அதை கேட்டு மகிழ்ந்த பிரதமர் மோடி அப்பெண்ணின் தலையை வருடி ஆசிகள் வழங்குவதையும் வீடியோவில் காண முடிகிறது. இந்த சந்திப்பின் வீடியோ சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வைரலாகியுள்ளது.